Welcome to our channel Mister Jack's Journey. இன்றைக்கி டிஎன்னோட எலெக்ஷன். இப்போ டைம் என்ன ஆகுதுன்னா சிக்ஸ் டென் ஆகுது. பட் ஆனால் வந்து நம்ம போய் இப்போ ஓட் போட போல். ஆக்சுவலி வந்து எல்லா எலெக்ஷன்லேயும் வந்து ட்ரெண்ட் ஆகும். என்ன விஷயம்னா நம்ம தளபதி ஒரு ட்ரெண்ட் பண்ணுவாப்புல. ஸோ அதனால் வந்து நம்ம இன்றைக்கி டேரெக்டாக தளபதி வீட்டுக்கு போகிறோம். மேக்ஸிமம் தளபதியை வந்து பார்க்க ட்ரை பண்ணுறோம். பார்ப்போம் இன்றைக்கி தளபதி ஓட்டு போட எப்படியும் வெளியே வருவார். லாஸ்ட் டைம் வந்து சைக்கிளில் வந்து ஒரு செம்ம ட்ரெண்ட் பண்ணார். தளபதியை பார்க்க முடியுமான்னு தெரியல. பட் என்னதான் இருந்தாலும் நம்ம போய் தளபதி வீடு போய் பார்க்குறோம். வாங்க போகலாம்.
வந்துட்டோங்க, தளபதி வீட்டுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலி வந்து இது தளபதி வீட்டுக்கு போகிற one of the entrance. Full and full police protection போட்டிருக்காங்க. நாங்கள் ரீச் ஆகும்போது அங்கே சிக்ஸ் ஃபிஃப்டி டைமு. ஸோ அந்த டைமுக்கு வந்து இவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்க. இந்த ரோடு வந்து மெயின் ரோட்லேருந்து கனெக்ட் பண்ணி தான் வரும். ஸோ நாங்கள் மெயின் ரோட்டில் வரும்போது அங்கே தான் வந்து பூத் இருக்குது. அங்கேயுமே வந்து ஏகப்பட்ட போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காங்க. பூத் ஃபுல்லாகவே போலீஸ் நிறைய இருக்காங்க. ப்ளஸ் வந்து அங்கே செக் போஸ்ட்லாம் வர ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே உள்ளே வந்துட்டோம். இல்லைனா வந்து நாங்கள் வந்திருக்கவே முடியாது. இப்போது தளபதி வீட்டுக்கு போகிற நெக்ஸ்ட் என்ட்ரன்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்திருக்கோம். இங்கேயுமே வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்குது. இந்த சைடுமே வந்து அலோவ் பண்ணல. ஸோ ரெண்டு சைடுமே வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த சைடுமே வந்து நம்ம இப்போது தளபதி வீட்டை பார்க்க உள்ளே போகவே முடியாது. மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. நிறைய மீடியா பீப்புள்ஸ் கூட வந்தாங்க. அவங்களையுமே வந்து இன்னும் அலோவ் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு நான் பேர் சொல்ல விரும்பல, பட் நிறைய மீடியா சேனல்ஸ்லாம் வந்தாங்க. அவங்களையுமே வந்து அலோவ் பண்ணலை. சில பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்க, அப்பவும் வந்து அலோவ் பண்ணலை. அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்க்கலாம், ஃபேன்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய பேர் இருக்காங்க. இந்த இடத்த சுற்றி நிறைய சரௌண்டிங்ஸில் வந்து நிறைய ஸ்ட்ரீட்ஸ் இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்ஸில் ஒரு ஒரு கார்னரில் வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தளபதி எப்படி வேணால் வரலாம், எந்த டைமில் வேணால் வரலாம். ஸோ கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் கண்டிப்பாக பார்த்தே ஆகணுன்ற ஒரு வெறியில் வந்திருக்காங்க. நானுமே அதே மோட்டிவ்ல தான் வந்திருக்கேன். பார்ப்போம் தளபதியை பார்க்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவர் எந்த சைடு வருவார்னே வந்து கெஸ்ஸே பண்ண முடியல. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலி வந்து இப்போ நான் போலீஸ்கிட்ட போய் கேட்க போகிறேன், இந்த மாதிரி வந்து எந்த சைடு வருவாங்க கொஞ்சம் கன்ஃபார்மாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்க போனேன். நான் கேட்டேன். அவர் வந்து என்ன சொன்னார்னா, அந்த கேட் வழியாக தான் வருவாங்க, சாரி அந்த ஸ்ட்ரீட் வழியாக தான் வருவாங்க, இப்படி வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே. அதுக்கப்புறம் வந்து நான் வந்துட்டேன். வந்துட்டு சரி ஓகே நம்ம இங்கே ஒருத்தர் இருக்காரு அவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொல்றாருன்றதை கொஞ்சம் நீங்களே கேளுங்க. அவர் என்ன சொல்றன்றதை அப்படியே கொஞ்சம் கேளுங்க, பாருங்க.
YouTube YouTube YouTube.
சார், இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
என்னம்மா?
நான் இது வரைக்கும் தளபதி பார்த்ததே இல்லை சார். இப்படி வராரு அப்படி வராரா சார்?
வண்டி ஆஃப் பண்ணாதான் எனக்கு கேட்கும். ஆ.
நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை சார். பார்க்கணும் வந்துட்டு வந்து உட்காந்து இப்படி வராரு அப்படி வராரு சார்?
அப்படிதான் வராரு.
கன்ஃபார்மா sir?
போதுமா? கன்ஃபார்ம் தான்.
Thank you sir.
இப்போ இவர் என்ன சொன்னாருன்னா, அந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் வந்து தளபதி வராங்கன்ற மாதிரி சொன்னார். ஸோ நானுமே வந்து கேட்டுட்டு அந்த என்ட்ரன்ஸ்க்காக போயிட்டு இருந்தேன். இங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாமே வந்து கன்ஃபியூஸ் ஆகி அவங்களே கேட்டுட்டு இருந்தாங்க, ப்ரோ எப்படி வராங்க அவங்களுக்கே வந்து தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. யாராலுமே கெஸ் பண்ணவே முடியல. ஏன்னா தளபதி எப்படி வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவே இல்லை யாருக்குமே. ஸோ எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எந்த டைம் வேணால் வரலாம் தளபதி. ஸோ பார்க்கலாம், தளபதியை பார்க்க முடியுமான்னு தெரியல.
Bro இன்னும் வரல ப்ரோ. நான் போலீஸ்கிட்ட கேட்டேன், அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த சைடு வராங்கன்றாங்க கன்ஃபார்மாக. ஆனால் இவங்க கேட்டால் அந்த சைடு வரேன்றாங்க. இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எங்கேயுமே நிற்க விட மாட்றாங்க.
கன்ஃபியூஷனாக இருக்காங்க, தளபதி எப்படி வருவாருன்னே தெரியல. எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க, தளபதி எப்படி வருவாங்கன்னு தெரியல. ஆக்சுவலி இப்போ இந்த ரோடு டெட் எண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குங்களா, அதுதான் வந்து விஜய் அண்ணாவோட ஃப்ரெண்டு சஞ்சீவ் அண்ணாவோட வீடு. ஆக்சுவலி இப்போ சஞ்சீவ் அண்ணா அங்கே நின்றுருக்காரு. அவர்கிட்ட நாங்கள் போய் கேட்டேன், நான் போய் கேட்டேன். அவர் வந்து தளபதி எப்போ வருவாருன்னு கேட்டேன். அவர் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ சஞ்சீவ் அண்ணா வந்து ஹாய் சொல்லுவார் பாருங்க. நான் ஹாய் சொல்லும் போது சஞ்சீவ் அண்ணா வந்து கேட்டோம், இந்த மாதிரி வந்து தலைவர் எப்போ வருவாருன்ற மாதிரி கேட்டோம். அவர் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறம் இங்க ஒரு மினி கூப்பர் கார் நிக்குது பாத்தீங்களா, அந்த மினி கூப்பர் வந்து கீர்த்தி சுரேஷோட காரு. அவங்களோட அவங்களுமே வந்து இந்த பிளாட்ல தான் இருக்காங்க. ஸோ சஞ்சீவ் அண்ணா கிட்ட கேட்கிறேன்னா அப்போ வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ அதையும் நம்பிக்கையோட எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், தளபதி வருவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த side full and full fans தான் இருக்காங்க, எல்லா சைடுமே ஃபேன்ஸ் தான். இந்த ஸ்ட்ரீட்டு ப்ளஸ் வந்து அந்த பீச் ரோடு எல்லா இடத்துலையுமே வந்து ஃபேன்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. இன்னைக்கு அந்த ஏரியாவே ஒரு மாதிரி எல்லாருமே வந்து பார்க்குறாங்க, என்ன இன்னைக்கு இவ்வளோ கூட்டமாக இருக்கு, என்ன விஷயம் அப்படின்றது அவங்களுக்கே தெரியல. எல்லாருமே வந்து அப்புறம் போகும்போதே வந்து பேசிட்டே போறாங்க, ஓ இன்னைக்கு ஆஹ் தளபதி வந்து ஓட்டு போட போவாரு, ஸோ அதுக்காக பார்க்கறதுக்காக ஃபேன்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து பேசிட்டே போறாங்க. ஆக்சுவலி வந்து பூத் கிட்ட வந்து எங்களால் போய் வீடியோ எடுக்க முடியல. அங்கே வந்து ஏகப்பட்ட போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ அந்த சைடு உள்ளே போகவே முடியல. நம்ம உள்ளே போனாலே வந்து லாக் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அதாவது அதனால தான் வந்து இப்போ எல்லாருமே வந்து இந்த ரோட்ல நின்றுருக்கோம். ஏன்னா இங்கே கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, அந்த ஒரு கார் உள்ளே போகுதுன்னு நினைக்கிறேன்.
அந்த கிளிப்பு தெரியும், அந்த கார் உள்ளே போகுது பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ தளபதி வந்து எந்த என்ட்ரன்ஸ் வழியாகவும் வரலாம். நம்ம அங்கே போய் போலீஸ்